மூன்றாவதாக பார்க்கலாம். மார்த்தாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அவரிடமிருந்து அது எடுக்கப்படாது. டேக்கிங் சைடு, யாரு பக்கம் நம்ம நிக்கிறோம்? மரியா ஆண்டவர் பக்கம் இருக்கிறாங்க, அவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். இன்னைக்கு நாம யாரு பக்கம் இருக்கிறோம்? இயேசுவின் பக்கம் இருக்கிறோமா, இல்ல பரபரப்பான இந்த உலகத்துக்கு மத்தியில இருக்கிறோம்? இயேசுவின் பின்னால் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் ஆண்டவருக்கு பின்னால் இருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு பின்னால் இருக்கிறோம், ஆண்டவருடைய போதனைக்கு பின்னால் இருக்கிறோம். இல்லை என்றால் நாம மார்த்தாவை போல பரபரப்பான அந்த உலகின் போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதுதான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்ல பங்கு அப்படின்னா அந்த பெட்டர் பார்ட் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். பெட்டர் பார்ட் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை கிரீக் வேர்டுல இந்த பார்ட் அப்படின்ற அந்த வார்த்தை கிரீக்ல போர்ஷன் அப்படின்றாங்க. You are my portion Lord, I have promised to obey your words. இதைத்தான் திருப்பாடல் அருமையாக சொல்றது. திருப்பாடல் 119:57 ஆண்டவரே நீரே எனக்குரிய பங்கு, நீர்தாயே எனக்குரிய பங்கு, நான் உங்க பக்கத்துலதான் இருப்பேன், எனக்குரிய பங்கு. ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா அந்த பிரிக்கும் போது இந்த பங்கு எனக்கு வேணும் அப்படின்னா ஆண்டவர் தான் எனக்கு சொத்து அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை. அப்ப ஆண்டவர் பக்கம் இருப்பது இந்த உலகம் பக்கமா ஆண்டவர் பக்கமா? எதன் பக்கம் நான் இருக்க ஆசை? ஆண்டவரே நீரே என் பங்கு, எனக்குரிய பங்கு, உம் சொற்களை கடைபிடிப்பதாக நான் வாக்களித்திருக்கிறேன். You are my portion Lord, I have promised to obey your words. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவே என் வாழ்வின் மையம் என்று வாழ்கிற வாழ்க்கையில் தான் நிறைவும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுதான் எனக்கு சொத்து, இயேசுதான் எனக்கு உடைமை, அவர் பக்கம் நான் நிற்கிறேன் அப்படின்னு மரியா எப்பொழுது நின்றாலோ அவள் வாழ்வில் மாற்றம் கண்டிப்பாக. நமது வாழ்க்கையில கூட இயேசு பக்கம் நின்று நான் என்னத்தை சாதிக்க போறேன், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழ்றேன், நான் எதுக்கு இப்படி நிக்கணும், நான் எதுக்கு ஆண்டவரை ஆண்டவரை தேடி தெரியணும் அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்பதும் உண்டு. ரோமியர் திருமடல் அதிகாரம் 9 இறை வார்த்தை 16 இவ்வாறு சொல்கிறது, மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இரக்கம் காட்டவில்லை என்றால் நமது வாழ்வில் எதுவும் சாதிக்க முடியாது. ஆண்டவர் பக்கம் நான் ஏன் இருக்கக்கூடாது? அவருடைய இரக்கம் வேணுமே. நான் உழைக்கலாம், விரும்பலாம், அது செய்யலாம், இது செய்யலாம், எல்லாம் ஆடலாம். ஆனால் கடவுளுடைய இரக்கம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் எதுவும் செய்ய முடியாது. அப்ப கடவுளை சார்ந்து இருக்கின்ற அந்த பண்பு நமக்குள்ளாக வேண்டும். அதான் ஆண்டவர் பாதத்தில் அமர்வது. ஆண்டவர் பாதத்துல ஒரு மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட், ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு நாளைக்கு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பதும் துதிப்பதும், ஆண்டவரை நீங்க